கேட்டீங்கன்னா இளைய தளபதி விஜய்ங்க. அவர் பேர் வந்து விஜய்.
என்ன பிடிச்ச கோடி பேர் இருக்காண்டா வெளியில.
ஃபுல் பேர் வந்து ஜோசப் விஜய்ன்னு நினைக்கிறேங்க ஐயா. அவர் பேரு.
சரிங்க.
போடுங்க ஐயா.
ஜோசப் விஜய் வயசு
வயசு வந்து நாற்பத்தி ஒன்பதுங்க ஐயா.
விஜய ஐயனுடைய ராசியான ஐயாவுக்கு என்ன கிரக விதமான கிரகம் எடுக்க வேணும்? ஜோசப்பு விஜய ஐயாருடைய கிரகத்துக்கு நல்ல வாழ்ப்பு கொண்டு வா, எந்த குறையும் இல்லாத ஐயாவுக்கு எடுக்க வேணும். ஜோசப் விஜய என்ற ஜாதகம் ஐயாவுக்கு நல்ல விதமான ஆண்டவன் போல ஐயாவுக்கு அதிகாரமாய் எடுத்து வா. விஜயவுக்கு நடக்கிறது நல்ல வாக்கு நடக்குமா, நியாயமான கிரகமா நடக்குமா, எந்த கிரகத்திலே விதமா நடக்குமா? ஐயா வந்திருக்கப்பட்டது ஜோடி கணக்கில முருகன் விநாயகர் வந்திருக்கார். விஜயோடைய ஜாதகமான கணக்கு நல்ல வாக்கு என்ன உனை பாரி கணக்கில பண்பாக ஐயா ஜோசப் விஜய ஜாதகரம் ஓம் சக்தி தாயே உறுதி கண்ணு ஆதிபராசக்தி அம்மா பராசக்தி சமயபுரத்தம்மா ஓடிவனி நல்லபடி நல்ல ஒரு வார்த்தை கூறு. மூகாம்பரி காளிகண்ணு மூகாம்பிகை தேவி சொல்லியம்மா. ஏழு ஐயா ஜாதகம் விஜய பிறந்தது வளர்ந்தது நான் சொல்லுற கணக்கு விவரமா புரிஞ்சுக்கணும். உங்க மனசுல எப்படியோ உண்மையாலுமே விஜய பெற்ற தாய் தகப்பன் அருமையில சித்திர வடிவம் உள்ளவங்க. அந்த சித்திர வடிவம் உள்ள தாய் தகப்பன் மோசமானவங்க எல்லாம் நல்ல விதமான புண்ணியவாங்க. அதோட விஜய அம்மா வந்து அதை விட ஒரு அற்புதமான குல தேவதை, அற்புதமான புண்ணியவதி. அந்த தாயார் வந்து ஒரு தெய்வம் மாறி விஜய அம்மா நல்ல சுகமான பண்புள்ள புண்ணியவதி. அந்த தாய் தகப்பனுக்கு இவர் பிறந்த இடம் சுத்தமான பவர் உள்ள இடம், மச்சமான ராசியில் இவர் பிறந்த இடம், கிழக்கு மேற்கு வீதி ஓவியமான இடம், சுத்தமான வெளிச்சமான பவர்ல பிறந்தவர். அந்த தாய் இவரை வளர்த்தது கருணையான மகனா நினைச்சு அற்புத பிள்ளையா பெற்று ஆசையில ரொம்ப படாத கஷ்டப்பட்டு வளர்த்தவங்க. இவர்கள் குடும்பம் வந்து இன்றைக்கு அதிகாரமா இருக்கலாம், ஒரு சிறுமையான குடும்பம் போல வந்தது. அற்புதமான தாய் தகப்பன் நம்ம அருமை பிள்ளை நல்லா இருக்கணும்னு ஒரு கருணையாக வளர்த்தவங்க. இவர் கற்பனையில சிறந்தா வளர்ந்தவர். இவர் முயற்சி என்பது பதினேழுக்கு மேல பலவிதமான யோசனையில வந்தவர். இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேல இன்று துன்பம் தெரியாத வளர்ந்தவர். விஜய வந்து இவர் மனசுல எந்த ஒரு உளமான ஒளிமறைவு இல்லை. மக்களுக்கு நல்ல விதமான புண்ணியம் செய்யப்பட்டவர். ஒரு
வாராய வாராய் நீ அன்பா வந்தா ஒளி கொடுப்போம்.
ஒரு குடும்பத்தை அழிக்கப்பட்டவர் அல்ல. ஓவியமான க கலை சிறந்தவர். இவர் கற்பனையில் சிறந்த மன்னன். இலக்கண குடும்பச்சாரத்தில பெண்கள் தெய்வத்தை தெய்வமா மதிக்கிறவர். விஜய் ஏமாளி இல்ல, ஏட்டில சிறந்த ஒரு சிங்கம், கருத்தில வந்த ஒரு மன்னன், கவனமான நீதி நிலவரத்தில் என்று ஏமாற்ற உடையவர்கள்.
ஓவிய கிரகம் ஓர பஞ்சாயம் பேசுறவர் அல்ல. பேச்சில் சிறந்தவர், பெருமை புகழ் உள்ளவர், நிரந்தர குறியில ஒரு பாவத்தை செய்தவர் அல்ல. பக்க துணை கேட்பவர், தாகம் என்ன வந்தவருக்கு தண்ணீர் கொடுப்பவர், கருணையான விஜய் ஜோசப் விஜய். ஒன்னாம் பாதம்னா ஜெயிச்சே தீரணும். உறுதியில கல்பனையான ராசியில கலையா வரணும். உச்சம் பெற்ற ஜாதகராய் இருக்கணும். அவர் உறுதியை வந்து கெடுமைன்னு சொல்லக்கூடிய கிரகம் அல்ல. எதிலையும் புகழ் பெற்று வரணும். அவருக்கு வரப்பட்ட உயிருக்கு கண்ணம் இருந்தாலும் விலகும். அவர் ஒரு நல்ல புண்ணியவனாக வர வேண்டிய கிரகருக்கு இவர் கல்யாண கிரகம் எந்த ஜாதகம் பார்த்தாலும் ஆயுஷ் கட்டி முடிவு தொண்ணூத்தோரு வயது. இதுவரையும் கேரண்டி கொடுக்கிறான். அதில இலக்கணம் பவர் இருக்கு. ஜாதகர் எதை வச்சு அச்சப்படக்கூடாது. அவர் புத்தி பலமா நடத்தலாம். அவருடைய கிரகத்துக்கு அம்மனோட துணை பக்க துணை இருக்கும். ஆதி கிரகத்துல அவர் மனசுக்கு ஆண்டவன் நல்லதை கொடுப்பான். அதிகாரத்தில் அழிவில்லை. வீணா மனசை போட்டு கெடுத்து அவர் மனசை மாத்த முடியாது. அவர் எதிரையும் யோசனை பண்ணி செய்கிறவர், உறுதியுள்ள மன்னனாக வரப்பட்டவர். இவர் கிரகத்தை கெட்ட கிரகம்னு சொல்ல அந்த ஜோசியத்துல கிடையாது.
முதலமைச்சராக வாய்ப்பு இருக்குங்களா ஐயா?
வாய்ப்பு கண்டிப்பா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். நினைச்சதும் முடியுங்கிறான்.
ஆ ஓ, வாய்ப்பு இருக்குங்க ஐயா.
அதை வரையும் எனக்கு சொல்ல முடியும்.
அப்ப
வாய்ப்பு இருக்கு. ஆனா இவர் வந்து எதுக்கு அஞ்சாத எதுவும் செய்யணும்.
ஆ எதையும் அஞ்சாவது களத்துல இறங்கணுங்கிறீங்க அப்ப அவரு.
ஆஹ் ஆமா, இவர் வந்து அஞ்சு வீட்டுல எதுவும் செய்யக்கூடாது.
ஆ
ஆஹ் ஸ்டடியா இருக்கணும். ஏன்னா ஒருவருக்கு தீம்பு செய்தவர் இல்லை, நல்லதை செய்தவர். நல்ல வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுது இங்க கிரகத்துல.
ஆ ஆ
கிரகத்துல கெட்ட கிரகமே இவருக்கு இப்ப இல்லை. இவருக்கு ஒவ்வொரு நேரம் வந்து மாறு மார்க்கண்ட வக்கரமான கிரகம்லாம் வந்தது, அது முடிஞ்சு போச்சு. அப்பதான் இவருக்கு வந்து நட்சத்திரம் ஆயிருக்கும். இப்ப வாய்ப்பு இருக்குங்கன்னா அதுக்கு மேல ஆண்டவன் சார். கலை இருக்குன்னு வருதுங்க.
ஜெயிக்கிறாருங்க.
கிரகத்தில் கெட்டம் இல்லை, கெட்ட கிரகம்னு வரலைங்க.
ஆ
ம் இதான் என்னால சொல்ல முடியும்.
எவ்வளோங்க ஐயா?
நூறு ரூபாய் நூறு ரூபாய் இப்ப இது அதிக
எவ்வளோங்க? என்ன திடீர் திப்புன்னு நூறுரூவா? அண்ணா
அப்படி திரும்பாதீங்க, பதட்டமா இருக்குல்ல.
பதட்டமா இருக்கா?
அண்ணா
அதிகமா அதிகமா தானே சொன்னோம். சரி ஐம்பது கூட நான் உன்னை ஏமாத்தணும் இல்ல, உனக்கு குஞ்சுத கூட.
நூறுரூவா கேட்குறாரு.
இதுக்காக என்னன்னா
பணத்தை மறைக்கிறவன் ரத்தம் கிச்சாவான். மறுபடியும் அதே சொல்றானே.
போடியா, போகும்போது வாங்கிக்கலாம்.
அவனோட பொய் சொல்ல கேட்க முடியும். அதிக நேரமா சொல்றேன்னு கேட்டேன்.
உங்க நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
கிளி சீட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து காசு வையும்பாங்க. ஆனா ஒரு ஜோசியம் பார்த்துட்டு காசு கேட்குறாப்புல.
நான் கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், நான்
அநேகமா சொல்றது கரெக்டா இருக்கும் போல. நான் அப்ப
சூப்பர்.
ஆ கேட்க மாட்டீங்க.
நான் கேட்க மாட்டேன்.
இப்போ விஜய் வந்து விஜய்க்கு இந்த வாய்ப்பு இருக்குங்க.
காரணம் வாய்ப்புகள் கலை இருக்க ஆதரவு விநாயகர் முருகர்னாலே நல்லதுதான். கெட்ட கிரகம்னு வரல.
ஓ, விநாயகர் முருகர்.
ஆமா,
அப்போ விநாயகர் இதுல ரெண்டு பேர்ல விஜய் ஒருத்தர் இன்னொரு ஆள் யாரா இருப்பாங்க? பக்கத்துனே ஒரு ஆள் இருப்பாங்களா?
பாதி கிரகமான இவருக்கு இரண்டு பேர் வந்து போட்டி இருக்கு.
ஆ
அதுல மே மூணு பேரும் இருக்கு. பக்காவா ரெண்டு பேர் வெளியே மேன் போட்டி.
ஆ
அதுல வந்து இவர் வந்து யாரையும் நம்ப கூடாது.
ஓஹோ, நம்ப கூடாது.
ஆமா, தன் புத்திக்கு செயல்படணும்.
ஆ
அதுதான் என்னால சொல்ல முடியுது. கணக்கு கணக்குல என்ன வருதோ அதுதான் சொல்லலாம்.
ஆ இல்லை, விஜய் வந்து முருகரா இல்லை விநாயகராங்களா ஐயா?
யாரு?
இந்த படத்துல வந்திருக்கிறது விஜய் முருகரா விநாயகரா?
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
முருகர்.
முருகருங்க.
ஆமா, விநாயகர் இல்ல, முருகர் விஜய்.
ஆ. ஓ, விநாயகர் மாதிரி யாராவது உதவி செய்யற மாதிரி வந்து செஞ்சு அவரை ஏமாத்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்கிறீங்களா?
ஆமா ஆமா, வாய்ப்புன்னு கணக்கு அதுதான் வருது, வேற எதுவும் இல்லை.
ஓ. ஆ.
அதுக்காக நீங்க அச்சப்படக்கூடாது.
கஷ்டப்படக்கூடாது, இறங்கி ஓட்டு போட வேண்டியதான்.
அதுதான் என்னால என்னால முடிஞ்சதை சொல்றேன். கணக்கு நல்லா இருக்கு. இப்ப அம்மா பேருக்கு சொன்னா இல்லையா, அவங்க ஏதாவது சொல்லுதாங்களா?
ஆ, கணக்கு நல்லா இருக்கு. ஆமா, அதான் இங்க வந்ததுலேருந்து திருக்கிட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர் வந்து ஐயாட்ட பார்த்துட்டு போயிருப்பாங்க. காலையில இருந்து கியூல நின்று பார்த்துட்டு போறாங்க. அப்ப கரெக்டா?
அதுக்கு இல்ல,
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு விளம்பரம்.
இப்ப நீங்க யாராவது சொன்னதை சரியில்லைன்னு போறாங்களா உங்க முன்னால?
அதான். ஆ, அது கரெக்ட், அது கரெக்ட். இப்போ நான் வந்து பார்த்ததுலேருந்து ஒரு ஒரு ஏழு எட்டு பேர் பார்த்தேன்.
ம்
எல்லாமே கரெக்டாக திருப்தியாக பார்த்துட்டு தான் போறாங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும்.
அப்புறம் ஏதாவது ஒருத்தராவது நீங்க தவறுன்னு சொன்னா அதை நீங்க தப்புன்னு நினைக்கலாம்.
ஆ, அதெல்லாம் அது கரெக்டாக. தொழில் நாற்பத்தஞ்சு வருஷம் அப்புறம் அனுபவத்தில் இருக்கீங்களா, அப்புறம் தொழிலில் இருக்கீங்களா?
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
நாற்பத்தஞ்சு வருஷமா செய்யறேன், இன்ன வரைக்கும் எந்த தோல்வியும் கிடையாது.
சரி சரி சரி. ஆ,
இனிமே ஆண்டவன் எப்படி அது எனக்கு தெரியாது.
அப்படியா? தெரியல.
எப்பா சாமி, போதும்டா ஓட்டுனது, ரீல அந்து போச்சு.